அயோத்தியில் கோயில் கட்டியதற்காக மோடியை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம்: இளையராஜா. முன்பெல்லாம் மன்னர்கள்தான் கோயிலை கட்டினார்கள். ஆனால் தற்போது பிரதமர் மோடி கோவிலை கட்டியுள்ளார். இது இந்தியா முழுவதற்குமான கோவில் என பிரதமர் மோடிக்கு இசையமைப்பாளர் இளையராஜா புகழாரம் சூட்டியுள்ளார். அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழாவையொட்டி சென்னையில் நடந்த ராமர் பிரதிஷ்டை விழாவின் கலை நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக இளையராஜா மற்றும் தமிழக ஆளுநர் RN Ravi ஆகியோர் கலந்து கொண்டனர். இளையராஜா ஆளுநர் ரவிக்கு குழந்தை ராமர் சிலை புகைப்படத்தினை பரிசாக வழங்கினார். அப்போது பேசிய இளையராஜா, யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? யாராலும் செய்ய முடியாது. இந்தியாவில் எத்தனை பிரதமர் வந்து போனாலும் பிரதமர் மோடி செய்துள்ள காரியம் மிகவும் மகத்தானது. உலக சரித்திரத்தில் தமிழ்நாட்டில் இல்லை, வட இந்தியாவில் இல்லை, ஏன் உலகம் முழுக்க வரலாற்றில் ஒரே ஒரு நிகழ்ச்சியில் என்றும் அழியா புகழை நிகழ்த்தியுள்ளார் நம் பிரதமர் மோடி. ராமர் பிறந்த இடத்திலேயே ராமருக்கு கோவில் கட்டப்பட்டுள்ளது என்று பேசினார். இளையராஜா பாஜக சார்பில் மாநிலங்களவை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல மோடியும் அம்பேத்கரும் என பெயரிடப்பட்ட புத்தகம் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்திற்கு முன்னுரை எழுதியுள்ள இசையமைப்பாளர் இளையராஜா, அம்பேத்கரின் சிந்தனைகள் அடிப்படையாக கொண்டு மோடி ஆட்சியில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார். இளையராஜாவின் இந்த கருத்து தமிழக அரசியல் களத்தில் சர்ச்சையையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியது. அம்பேத்கருடன் பிரதமர் மோடியை ஒப்பிடுவது தவறானது எனவும் முரணானது எனவும் பலரும் சமூக வலைதளத்தில் கருத்துக்களை பதிவிட்டனர். அதே சமயம் இளையராஜாவின் கருத்து முற்றிலும் சரியானது என அவருக்கு ஆதரவாகவும் சிலர் கருத்துக்களை பகிர்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.